என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தமிழ்நாட்டில் முதல் முறையாக கணினி மூலம் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதும் பார்வை மாற்றுத்திறனாளி மாணவரை சந்தித்து எம்எல்ஏ பாராட்டினார். தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு நடைபெற்று வருகிறது. இதில் பூந்தமல்லியில் உள்ள பார்வை மாற்றுத்திறனாளி பள்ளியிலிருந்து 18 மாணவர்கள் தேர்வு எழுதி வருகின்றனர். குறிப்பாக இதில் ஆனந்த் என்ற மாணவன் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக கணினி மூலம் தேர்வு எழுதி வருகிறார். தமிழ்நாடு அரசின் முயற்சி மூலம் பார்வை மாற்றுத்திறனாளியின் ஆசை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு முதலமைச்சர் உட்பட பலர் பாராட்டு தெரிவித்து வந்த நிலையில் பூந்தமல்லி எம்எல்ஏ கிருஷ்ணசாமி மாணவனை பார்வை மாற்றுத்திறனாளி பள்ளியில் சந்தித்து சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். தமிழ்நாடு பாடநூல் திட்டத்தில் பார்வை மாற்றுத்திறனாளி மாணவன் கணினி மூலம் தேர்வு எழுதுவது பெருமை அளிப்பதாக தெரிவித்தார். தமிழக பாடத்திட்டத்திற்கு படித்து உலகம் முழுவதும் பரவி கிடக்கும் சூழலில் முன்மொழி கொள்கை எதற்கு என்பதற்கு நிறுவனம்தான் மாணவன் ஆனந்த் அவர்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சாதித்து காட்டியிருப்பது தமிழகத்துக்கும் தமிழக அரசுக்கும் பெருமை என்றார். உடன் பூந்தமல்லி நகர செயலாளர் திருமலை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆ, போகலாண்ணா.
அரசு பார்வையற்றோர் பள்ளிக்கூடத்திலிருந்து +2 தேர்வில் முதன் முதலாக கணினி மூலமாக தேர்வு எழுதியிருக்கிற அருமை தம்பி +2 மாணவர் ஆனந்த் அவர்களை நேற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் பாராட்டி ட்வீட் செய்திருந்தார்கள்.
சன் நியூஸ். Sun news.
அதை பார்த்த நாங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சார்பில் முதன் முதலாக தமிழில் தமிழ்நாடு பாடநூல் திட்டத்தின் கீழ் +2 தேர்வு எழுதியிருக்கிற ஆனந்த் அவர்களை பாராட்டி அவரை வாழ்த்தி இன்றைக்கு அவரை சால்வை அணிவித்து மகிழ்ந்திருக்கிறோம். அவருடைய லட்சியங்களை அறிந்திருக்கிறோம். அவர் புதிதாக ஒரு ஆப்பை தொடங்கி சாதனை படைக்க வேண்டும் என்றும் ஒரு PhD படிக்கிற அளவுக்கு இந்த துறையில் அவர் வளர வேண்டும் என்று விரும்பியிருக்கிறார்கள். அவரை பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக அவரை பாராட்டி அவரை வாழ்த்தி முதலமைச்சர் சார்பில் அவருக்கு என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தின் கீழ் மிக சிறந்த மாணவர்கள் இன்றைக்கு விளங்குகிறார்கள். சிறந்த பாடத்திட்டத்தின் கீழ் படிக்கிற மாணவர் உலகெங்கும் பரவி கிடக்கிறார்கள். அப்படி இருக்கிற நேரத்தில் மூன்று மொழி கொள்கை நமக்கு எதற்கு, மும்மொழி கொள்கை எதற்கு என்ற அளவில் ஒரு நிரூபணமாகத்தான் இன்றைக்கு ஆனந்த் அவர்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தும் தன்னை நிரூபித்து காட்டியிருக்கிறார் என்பது எங்களுக்கு பெருமை, இந்த தமிழக அரசுக்கு பெருமையாக இருக்கிறது.
சூப்பர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.